அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குழந்தை பாக்கியத்திற்காக சில அமல்கள். குழந்தை பாக்கியம் அல்லாஹுவின் மிகப்பெரிய அருளாகும். அனைவருக்கும் இது கிடைத்து விடுவது கிடையாது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மட்டும்தான் இதை வழங்குகிறான். நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தாலும் அதில் நமக்கு நலவு உள்ளது. கிடைக்கவில்லை என்றாலும் அதிலும் நமக்கு நலவு உள்ளது. ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம், அது உங்களுக்கு நன்மையானதாக இருக்கும். ஒன்றை நீங்கள் விரும்பலாம், அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். அல்லாஹ்வே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். குழந்தை பாக்கியம் பெற அல் குர்ஆனில் உள்ள அழகிய துஆக்கள். நபி ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி ஹபலி மில்லதுங்க துர்ரியத்தன் த்வய்யிபா இன்னக சமீஉ துஆ. இறைவனே, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வோனாக இருக்கிறாய். நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி ஹப்லி மினஸ் ஸ்வாலிஹீன். என்னுடைய இறைவா, நீ எனக்கு ஸ்வாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. நபி ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி லா ததார்னி ஃபர்தவ் வஅன்த கைருல் வாரிசீன். என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே, நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். இந்த துஆக்களை கேளுங்கள் மற்றும் பொதுவாக உங்கள் மொழியில் துஆ செய்யுங்கள். அதிகம் தௌபா செய்யுங்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன். அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். அன்றியும் அவன் உங்களுக்கு பொருட்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான். உங்களுக்காக ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குவான். அல்லாஹுவின் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். குழந்தை பாக்கியம் சிலருக்கு திருமணமான சில மாதங்களில் கிடைத்துவிடும். ஆனால் இன்னும் சிலருக்கு கால தாமதமாகலாம். ஏன் அல்லாஹ் நமக்கு கொடுக்கவில்லை என்று கவலைப்படுவதை விட, இந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கவில்லை என்றாலும் அதிலும் ஒரு நன்மை உண்டு என்று உணர்ந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் அல்லாஹ் மட்டுமே மறைவானவற்றை அறிந்தவன். உதாரணமாக நபி ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்களுக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் வயதான காலத்தில் தான் குழந்தை பாக்கியம் கொடுத்தான். குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்விடம் உள்ளது. நபிமார்களாக இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு உடனடியாக கொடுக்கவில்லை, தாமதப்படுத்தியே கொடுத்தான். நபிமார்கள் நம்பிக்கை இழக்காமல் அவர்கள் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையுடன் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சுவாலிகான பிள்ளைகளை கொடுத்தான். இதை பற்றி அல்லாஹ் விரிவாக சூரா மரியமில் 2 முதல் 15 வசனங்களில் கூறியுள்ளான். இன்னும் சூரா இப்ராஹிமில் 39வது வசனத்தில் கூறியுள்ளான்.
திருமணமாகி நீண்ட நாட்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று அல்லாஹ்வின் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். தொடர்ந்து உறுதியாக துஆ செய்து கொண்டு இருங்கள். அல்லாஹ் நாடினால் நமக்கு நாம் கண் இமைக்கும் நேரத்தில் குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியும். மருத்துவம் பார்க்கலாம். சிலருக்கு உடலில் ஏதேனும் மருத்துவ பிரச்சனைகள் இருந்தால் சிகிச்சை எடுக்க முயற்சி செய்யுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என்று யாரையும் குறை கூறி விடாதீர்கள். குழந்தை பாக்கியம் ஒருவருக்கு அவரின் முயற்சியின் காரணமாக ஒன்றும் கிடைத்து விடாது. அல்லாஹ்வின் நாட்டம் வேண்டும். அல்லாஹ்விற்கே வானங்களுடைய பூமியுடைய ஆட்சி சொந்தமாகும். ஆகவே தான் விரும்பியவற்றை அவன் படைக்கின்றான். தான் விரும்பியோருக்கு பெண் மக்களை அளிக்கின்றான் மற்றும் தான் விரும்பியோருக்கு ஆண் மக்களை அளிக்கின்றான். நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏசுவது, குத்தி காட்டி பேசுவது அனைத்துமே படைத்த இறைவனை பேசுவதற்கு சமமாகும். காரணம், அவர்களுக்கு கொடுப்பதும் அல்லாஹ்தான், தடுப்பதும் அல்லாஹ்தான். இதில் மனிதனுக்கு எந்த பங்கும் இல்லை. படைப்புகளை அவதூறு கூறுவது, குத்தி பேசுவது அனைத்துமே படைத்த இறைவனை குறை கூறுவதற்கு சமமாகும். படைப்புகள் விட்டாலும் நம்மை படைத்தவன் விடமாட்டான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக.